வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எந்த நாமத்தை நாம் சொல்லி வந்தால் மந்திரம் போன்று எல்லா விதமான நலன்களையும் பெறலாம் என்று பார்ப்போம். மிகவும் புனிதமானது ஸ்ரீ ராமநாமம். சமீபத்தில் அயோத்தியில் பாலராமரை பிரதிஷ்டை செய்து அங்கே சிறப்பு பூஜையெல்லாம் செய்திருக்கிறார்கள். இந்த ராமநாமம் வல்லமை மிக்கது. இதை தாரக மந்திரம் என போற்றுகின்றன ஞான நூல்கள். தியாக பிரம்மம் 96 கோடி முறை ராமநாமத்தை ஜபித்து திருவுருள் பெற்றார். புரந்தரதாசர் தாம் இயற்றிய பக்தி பாடல் ஒன்றில் வேறு எந்த மந்திரமும் செய்யாததை ராமநாமம் செய்யும் என்று சொல்கிறார். ஸ்ரீ ஆஞ்சநேயர் ராமநாம உண்மையால் பல காரியங்களை சாதித்த திருக்கதைகளை நாம் புராணங்களில் படித்திருப்போம். ஒருமுறை யோகிகள் சிலர் அவரிடம் சென்று எங்களுக்கு ஸ்ரீ ராமநாமம் உபதேசியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்களாம். அப்போது நீங்கள் அற்ப பலன்களுக்காக ராமநாமத்தை உபயோகிப்பீர்கள், அத்தகைய சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்னிடம் வந்தால் உங்களது எல்லா துன்பங்களும் நீங்கும், தூய பக்தியுடன் பேரானந்தத்துக்காக மட்டும் ராமநாமம் ஜெபிக்க வேண்டும் என்றாராம் ஆஞ்சநேயர். சத்ரபதி சிவாஜி மாவீரன் தனது ராஜ்யத்தை ஒரு குரு ராமதாசரிடம் ஒப்படைத்து விட்டு அவரது கட்டளையை எதிர்பார்த்து நின்றார். அப்போது ராமதாசர், மராட்டியத்தில் யார் யாருடன் பேசினாலும் முதலில் ராம் என்று சொல்லிவிட்டே பேச வேண்டும் என்று மக்களுக்கு ஆணையிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். சதாசிவ பிரமேந்திரர் என்ன சொல்கிறார் தெரியுமா? தனது பாடல் ஒன்றில் ராமநாம ரசத்தை எப்போதும் பருகு, எல்லா துன்பங்களிலிருந்தும் நீ விடுபடுவாய் என்று அறிவுறுத்துகிறார். ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் அவர்கள் காசியில் சிவயோகி ஒருவரிடம் தீட்சை பெற்றார். அப்போது கங்கையிலிருந்து வீணை ஒன்று தோன்றியது. ராமநாமம் பொறிக்கப்பட்ட அதை முத்துசாமி தீட்சிதர் கங்காதேவியின் ஆசீர்வாதமாக வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டாராம். மக்கள் ராமநாம ராமம் சொல்வதை கேட்ட யமன் இனி எனக்கு வேலை இருக்காது என்று கவலைப்படுகிறான் என்று தியாகராஜர் தனது முகாரி கீர்த்தனத்தில் குறிப்பிடுகிறார். இதன் மூலம் ராமநாமம் யமனையே நடுங்க வைப்பது என்று உணர்த்துகிறார். மற்றோரிடத்தில் ராமரை தியானம் செய்வது கங்கையில் நீராடுவதற்கு சமம் என்றும், ராமா உன்னை விட்டு அரை நிமிடம் கூட என்னால் வாழ முடியாது என்றும் குறிப்பிடுகிறார் ஸ்ரீ தியாகராஜர். ஆகவே நாமும் ராமநாமத்தை பக்தியோடு ஜெபிப்போம், எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவோம். ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வாழ்க வளமுடன்.